ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுனராசியில் செவ்வாய், கன்னிராசியில் சூரியன் புதன் கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய பதிவின் நோக்கம் என்னவென்றால், மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு, மீன ராசிக்காரர்களுக்கு, அதாவது இப்போது கணவன் மனைவியாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இருவர் கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவிக்குள் யாரேனும் ஒருவர் மீனராசிக்காரராக இருந்து மற்றொருவர் வேறு எந்த ராசிக்காரராக இருந்தாலும் பரவாயில்லை, கணவன் மனைவி இருவருள் ஒருவர் மீனராசியாக இருந்து திருமணம் முடிந்து 7 வருடங்கள், 8 வருடங்கள், 5 வருடங்கள், 6 வருடங்கள் இவ்வாறாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியாக இருப்பவர்களுள் 2 பேரில் ஒருவர் மீனராசியில் பிறந்தவர்களாக இருந்து திருமணம் முடிந்து கடந்த 7-8 வருடங்களோ 5-6 வருடங்களாகவோ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கான பதிவு தான் இன்றைய பதிவு. சரி, என்ன அந்த பதிவு, அதனுடைய விஷயம் என்ன என்று கேட்டீர்களானால், மீனராசிக்காரர்களுக்கு லக்னம் கிடையாது, ராசி, மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு, அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த பதிவு என்னவென்றால், மீனராசிக்காரர்களுக்கு தற்போதைய கிரக நிலையில் பார்க்கும்பொழுது சந்திரன், உடல் காரகனான சந்திரன், உடல் காரகனான சந்திரன் சொந்த வீட்டில் இருக்கிறார் இன்றைய நாளை பொறுத்தவரையில். புத்திர பெறுவதற்கு ஒரு காரணகர்த்தாவாகிய செவ்வாய் ஆகப்பட்டவன் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். புத்திர காரகனாகிய குரு பகவான், காரகத்துவத்தில் புத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக மீன் ராசிக்கு ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக மீன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இதன் பலன் என்ன? சரி, இதை தவிர சூரியன், அதாவது மீன ராசிக்கு ஆறுக்குடைய சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆத்மகாரகனான சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்து ஏழாம் வீட்டு அதிபதியோடு இணைந்து தங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். முக்கியமாக சுக்கிரன், இல்லற வாழ்க்கைக்கு முக்கியமான கிரகங்கள் இரண்டு கிரகங்கள், ஒன்று சுக்கிரன், இன்னொன்று செவ்வாய். சுக்கிரனாகப்பட்டவர் துலா ராசியில் ஆட்சி பெறுகிறார். செவ்வாயாகப்பட்டவர் சுகஸ்தானத்தில், உடல் ஆரோக்கியம் எனும் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த கிரகங்களுடைய இருக்கக்கூடிய இடங்கள், பார்க்கக்கூடிய பார்வைகள் எல்லாம் மீனராசியில் பிறந்த தம்பதியரில் யாரேனும் ஒருவர் மீனராசியில் இருந்தால் கூட நீண்ட நாட்களாக பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு மாதத்திற்குள், சரியாக சொல்லப்போனால் நான் குறிப்பிடுகின்ற இந்த தேதியிலிருந்து சரியாக ஒரு மாதத்திற்குள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி சார் இது சாத்தியமாகும்? எனக்கு பிரச்சனை இருக்க, என்னுடைய மனைவிக்கு பிரச்சனை இருக்க, அல்லது பெண்களாக இருந்தார்களானால் எனக்கு பிரச்சனை இருக்கிறது, என்னுடைய கணவருக்கும் பிரச்சனை இருக்கிறது, இவ்வாறாக பல விதங்களில் பிரச்சனைகள், அதாவது குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகள் என்பது ஒரு 5-6 காரணங்கள் இருக்கின்றன. அது கணவனுக்கு சில குறைபாடுகள் இருக்கலாம், மருத்துவ ரீதியாக குறைபாடுகள் இருக்கலாம், அல்லது மனைவிக்கு குறைபாடுகள் இருக்கலாம். எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், பரவாயில்லை, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எது வேண்டுமானாலும் இருக்கட்டும். தற்போதைய சூழ்நிலையில் தற்காலிக கிரக நிலைகளில் தற்போது இருக்கின்ற கிரக நிலைகளின் அமைப்புகளின் படி பார்க்கும்பொழுது சரியாக இந்த ஒரு மாதத்திற்குள் தாங்கள் குழந்தை பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இதில் சாதகமான பலன்கள் என்னவென்று கேட்டீர்களானால், தற்போது மீனராசியில் பிறந்த நபர்கள் 3 நட்சத்திரக்காரர்களாகத்தான் இருப்பார்கள் கண்டிப்பாக.
ஒன்று பூரட்டாதி 4ஆம் பாதம், 2 உத்திரட்டாதி 4 பாதங்கள், ரேவதி 4 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள்தான் மீனராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். எனவே முதலில் சொல்லப்போனால் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு நடுத்தர வயதில் இருப்பவர்கள் கண்டிப்பாக புதன் தசை நடந்து கொண்டிருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு நடுத்தர வயதினராக இருப்பவர்கள். இந்த ஒரு மாதத்தில் சொல்லப்போனால் புதன், சரியாக சொல்லப்போனால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறார். இரண்டாவதாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு நடுத்தர வயது என்று எடுத்துக்கொண்டோமானால் சனி தசை முடிந்து ஓரளவு கிட்டத்தட்ட அவர்களுக்கும் சனி தசையில் ஒரு 10 வருடங்கள், இந்த பக்கம் புததசை ஒரு 7 வருடம் 27 வருஷம், அந்த பக்கம் கேது ஒரு 7 34 வருஷம், 34க்கு பிறகு சுக்கிரதசை நடந்து கொண்டிருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு 35 மேல் வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரதசை தற்போது நடந்து கொண்டிருக்கும். தற்போதைய சூழ்நிலையில் சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கிறார் என்றால் தங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீடாகிய துலாம் ராசியில் சொந்த வீட்டில் ஆட்சி பலன் பெறுகிறார். அதுவும் தங்களுக்கு சாதகமாகத்தான் அமைகிறது. சரி, மூன்றாவது நட்சத்திரமாகிய ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் தசை இருப்பில் பிறந்திருப்பீர்கள். இப்பொழுது ரேவதி நட்சத்திரம் ஒரு 3ஆம் பாதம் என்று வைத்து கொண்டோமானால் கூட ஒரு 8 வருடங்கள் இருக்கலாம் புத தசையில். கேது ஒரு 7 வருடம், 8 7 15, சுக்கிரதசை ஒரு 20, 35 வயது வரை சுக்கிரதசையில் தான் இருப்பீர்கள். எனவே அவர்களுக்கும் கண்டிப்பாக சுக்கிரன் தசை நடந்து கொண்டிருப்பதனால் கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்திற்குள் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். ஏனென்றால் சுக்கிரனும் ஆட்சி பலன் பெறுகிறார் துலாம் ராசியில். எனவே மீன ராசியில் பிறந்த பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள் யாரேனும் ஒருவர் மீனராசியாக இருந்து கடந்த 7-8 வருடங்களாகவோ 5-6 வருடங்களாகவோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இந்த பதிவின் மூலம் கண்டிப்பாக இந்த தேதியிலிருந்து சரியாக ஒரு மாதத்திற்குள் நீங்கள் அந்த குழந்தை பாக்கியத்தை பெறுவீர்கள். அதாவது தங்களுடைய அந்த மனைவி ஸ்தானம் கண்டிப்பாக கருவுறுவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளவு சாதகமாக இருக்கிறது கிரக நிலைகள் மீனராசிக்காரர்களுக்கு. இதை ஒரு நற்செய்தியாக மீனராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு தங்களுக்கு வாழ்நாளில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேர காலமாக தாங்கள் கருதி கொள்ளலாம். தங்களுக்கு கிடைக்கதற்கரிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிரம்ப இருக்கிறது. எனவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாகவே விளங்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மீனராசியில் பிறந்தவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள் யாரேனும் ஒருவர் மீனராசியாக இருந்து இத்தகைய பலன்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களாக இருந்தார்களானால் நான் சொல்வது கண்டிப்பாக அவர்களுக்கு பொருந்தும். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய மீனராசிக்கார அன்பர்கள் இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நற்செய்தியை பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.